நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
டாடா குழுமத்தின் Air India நிறுவனம் 3,480 கோடி ரூபாய் மதிப்பிலான விமான மறுசீரமைப்பு திட்டத்தை துவங்கியுள்ளது. சில மாதங்களாக தொழில்நுட்ப கோளாறுகள் மற்றும் சேவை குறைபாடுகள் காரணமாக விமான நிறுவனத்திற்கு எதிராக பயணிகள் அதிருப்தி தெரிவித்த நிலையில் செயல்திறனை மேம்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. முதல் கட்டமாக நிறுவனம் பதிவு செய்துள்ள 26 போயிங் B787-8 வகை விமானங்களின் உட்புற வசதிகள் மற்றும் தொழில்நுட்ப அம்சங்களை புதுப்பிக்க முடிவு செய்துள்ளது. இதற்காக முதல் விமானம் கடந்த ஜூலை மாதம் அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள போயிங் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இரண்டாவது விமானத்தை அக்டோபர் மாதம் அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டும் இந்த ஆண்டு இறுதிக்குள் சேவைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறுசீரமைப்பு பணிகள் அடுத்த 2 ஆண்டுகளில் முழுமையாக நிறைவு பெறும். இதன் கீழ் பிசினஸ் கிளாஸ், பிரீமியம் மற்றும் எக்கானமி வகுப்புகளுக்கான இருக்கைகள், கேபின் வடிவமைப்பு மற்றும் அதிநவீன தொழில்நுட்ப வசதிகள் மேம்படுத்தப்படும். பயணிகள் அனுபவத்தை உயர்த்தும் வகையில் புதுப்பித்த உள் வடிவமைப்பு மேம்பாடு, ஒளி அமைப்பு மற்றும் பொழுதுபோக்கு வசதிகள் பொருத்தப்படும். இந்த மறுசீரமைப்பு திட்டம் போயிங் 777-300ER வகை விமானங்களுக்கும் விரைவில் விரிவாக்கப்படும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. புதிய திட்டம் நிறைவு பெற்ற பின் Air India சர்வதேச போட்டியில் முன்னிலை வகிக்கும் வகையில் உலக தரத்திலான பயண சேவைகளை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.